ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரே படத்தில் மூணு முதலமைச்சர்கள் சேர்ந்து பணியாற்றிய திரைப்படம் என்ன அப்படின்றது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மூன்று முதலமைச்சர்கள் சேர்ந்து பணியாற்றிய முதல் திரைப்படம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, 1950ஆம் வருஷம் வெளிவந்த மருதநாட்டு இளவரசி.
ஆனந்த கடலில் அதில் ஒரு மீன் போல்.
இந்த படத்தில் கதாநாயகனா முன்னாள் முதலமைச்சர் எம்ஜிஆர் அவர்களும், இந்த படத்தில் கதாநாயகியாக தமிழ்நாட்டோட முதல் பெண் முதலமைச்சரான வி.என். ஜானகி அவர்களும், இந்த படத்தோட கதை வசனம் பார்த்தீங்கன்னா முன்னாள் முதலமைச்சரான மு. கருணாநிதி அவர்களும், முன்னாள் முதலமைச்சர்கள் மூவரும் இணைந்து பணியாற்றிய முதல் திரைப்படம் தான் மருதநாட்டு இளவரசி.
அழுகல் நாற்றத்துக்கு பேர் அந்திமல்லியின் வாடை. ஆலகால விஷத்தை அமிர்தம் என்று நீ ஏமாந்தே.
அடுத்து மூன்று முதல்வர்கள் இணைந்து பணியாற்றிய திரைப்படம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, 1953ஆம் வருஷம் வெளிவந்த நாம். இந்த படத்தோட கதாநாயகனா முன்னாள் முதல்வர் எம்ஜிஆர் அவர்களும், இந்த படத்தோட கதாநாயகியா முன்னாள் முதல்வர் வி.என். ஜானகி அவர்களும், இந்த படத்தை கதை வசனம் யாருன்னு பார்த்தீங்கன்னா முன்னாள் முதல்வரான மு. கருணாநிதி அவர்களும் சேர்ந்து பணியாற்றிய திரைப்படம் தான் நாம். இதில் இன்ட்ரெஸ்டிங்கான தகவல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த படத்தை தயாரித்தது ஜூபிட்டர் பிக்சர்ஸ் மற்றும் கருணாநிதி அவர்களுடைய சொந்த நிறுவனமான மேகலா பிக்சர்ஸ். ஆனால் நாம் படம் தயாரிக்கும் போது மேகலா பிக்சர்ஸோட பங்குதாரர்கள் யார் யார் பார்த்தீங்கன்னா, மு. கருணாநிதி அவர்கள், எம்ஜி சக்கரபாணி, எம்ஜிஆர், PS Veerappa, இந்த படத்தோட இயக்குனரான வி. காசிலிங்கம். ஆனால் இந்த படம் அந்த நேரத்தில் எதிர்பார்த்த வெற்றியை பெறல. கடைசியாக பார்த்தீங்கன்னா, மூன்று முதல்வர்கள் இணைந்து பணியாற்றிய திரைப்படம் 1970ஆம் வருஷம் வெளிவந்த எங்கள் தங்கம். இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா மக்கள் மனதில் என்றும் வாழும் முன்னாள் முதல்வர் எம்ஜிஆர் அவர்களும், தமிழக மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் பெண் முதலமைச்சரான ஜெயலலிதா அவர்களும் சேர்ந்து நடித்த திரைப்படம் தான் எங்கள் தங்கம்.
தமிழ் விரோத சக்திகளை எரிக்கிறதுக்கு விறக கொண்டாடுற வண்டி.
இந்த படத்தை தயாரிச்சது யாருன்னு பார்த்தீங்கன்னா முன்னாள் முதல்வரான மு. கருணாநிதி அவர்கள். கலைஞருக்காக சம்பளமே வாங்காமல் எம்ஜிஆர் நடித்த திரைப்படம் தான் எங்கள் தங்கம். அதே போல் இந்த படத்தில் ஒரு காட்சியில் பார்த்தீங்கன்னா அண்ணா கலைஞர்லாம் காமிச்சிருப்பாங்க. அதாவது ஒரே திரைப்படத்தில் அண்ணா, கலைஞர், எம்ஜிஆர், ஜெயலலிதா இவங்க நான்கு பேரையும் ஒரே திரைப்படத்தில் பார்க்க முடியும்னா அது 1970ஆம் வருஷம் வெளிவந்து மெகா சூப்பர் ஹிட்டாக அமைஞ்ச எங்கள் தங்கம்.
தம்பி, இந்த பணத்தை பயனுள்ள நல்ல காரியங்களுக்கு பயன்படுத்து.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச முதலமைச்சர் யாருன்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.